Hi friends, happy morning. ஃபைனலாக வந்து அம்மா வீட்டுக்குமே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். சனிக்கிழமை திருவிழான்றதுனால வந்து ஃப்ரைடே ஈவினிங்கே வந்துட்டோம். வந்த உடனே கழனிக்கு தான் போயிட்டு இருந்தோம். அம்மா வந்து வேர்க்கடலெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. கழனியில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், கீரை இதெல்லாமே போட்டிருக்காங்க. 5 வருஷம் கழித்து இப்போ தான் வந்து பயிர் வச்சுருக்காங்க. சரி போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மா ரோஷன் 3 பேருமே வந்திருக்கோம். கழனி என்ன தான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இங்கே காற்று பயங்கர காற்றாக இருக்குது. அதனால் அந்த காற்றோட சவுண்டு தான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கழனிக்குமே வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் தான் உடச்சிட்டு இருந்தோம். அங்கங்கே ஒவ்வொரு செடியாக இருந்ததா, இந்த வெண்டைக்காய் வந்து உடைக்கிறதுக்கு எனக்கு வரவே மாட்டேங்குது. அம்மா நல்லா உடைக்கிறாங்க, ரோஷனுக்குமே வரல. நானும் உடச்சி உடச்சி பார்க்குறேன், அந்த செடி தான் வருது ஒழிய அந்த வெண்டைக்காய் வரவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ரோஷன் வந்து நான் ட்ரை பண்ணுறேம்மா, இருமா உங்களுக்கு தெரியல நான் பண்ணுறேன் அப்படின்னா. அவனுமே உடச்சி பார்த்தா வேரோடு வருது ஒழிய அந்த செடி அந்த வெண்டைக்காய் வரவே இல்லை. அதுக்கப்புறம் சரி திரும்ப வந்து அம்மா உடச்சி காமிச்சாங்க, இது எப்படி உடைக்கணும்னு சொல்லிட்டு. அவங்க உடைக்கும் போது ஈஸியாக வருது. ஒரு 2-3 வெண்டைக்காய் வந்து நல்லா இருந்தது உடைக்கும் போது. அதுக்கப்புறம் திரும்ப எப்போதும் போல் ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நான் உடைக்கவே இல்லை, நீங்களே உடைங்க, நான் சும்மா ஒன்றா வரேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. கழனியில் வந்து அதுக்கப்புறம் காராமணி பயிருமே இருந்தது. சரி அம்மா வந்து நான் ஊருக்கு போகும்போது அதை வந்து பறித்து கொடுக்குறம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே போனாலும் நான் மட்டும்தாம்மா சாப்பிட்ணும், இங்கேயே வந்து பறிச்சிக்கலாம், இங்கே அவிச்சு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டுக்கலாம்மா, நாங்கள் நான் மட்டும் தனியாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், இங்கே சாப்பிட்டா கூட எல்லாரோடும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குமா அப்படின்னா. சரி அதுக்கப்புறம் காலையில் போயிட்டு காராமணியெல்லாம் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்னாங்க. இப்போதைக்கு வந்து வெண்டைக்காய் மட்டும்தான் பறிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா வந்து சனிக்கிழமை வந்து எல்லோரும் கேட்பாங்கன்றதுனால வெண்டைக்காய் வந்து பறிச்சுட்டு நான் ஊருக்கு போகும்போதுமே வந்து நேற்றுக்கு தான் பறித்தோம். வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக பறித்தோம். இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் வந்தோம். இன்றைக்குமே வந்து வெண்டைக்காய் வந்து நிறைய முத்தி இருக்குது. அது எல்லாத்தையுமே அம்மா வந்து உடச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து பன்னிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கழனிக்கிட்டலாம். அதனால் வந்து அது எல்லாமே கிளறிட்டு இருக்குது அந்த வேர்க்கடலாம். அதெல்லாம் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் அதுதான் சுற்றி வந்து இந்த புடவெல்லாம் துணியெல்லாம் எல்லாமே கட்டி விட்டுருப்பாங்க. ஏன்னா அது காற்று வந்து சவுண்டு அசையுன்றதுனால வந்து அது கிட்டத்தில் வராதுன்றதுனால போட்டிருக்காங்க. ஆனால் அதேமாரி அந்த பன்னி வந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் புளிச்சக்கீரைலாம் வந்து போட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே பார்த்துட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருந்தோம். வேர்க்கடலை வந்து பிடுங்கி பார்த்துட்டு இருந்தோம். அம்மா வந்து வேர்க்கடலை பிடுங்கி பாருமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வேர்க்கடலை வந்து முத்திடுச்சா என்னென்னு தெரியல. இந்த மாதம் கடைசியாக எடுத்துருவாங்க, இல்லை அடுத்த மாதம் ஃபஸ்ட்டில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வேர்க்கடலையுமே பார்த்தோம். ஒவ்வொன்றும் நல்லா பயிரெலாம் நல்லா முத்தி இருந்தது. ஒவ்வொன்றும் வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் ரொம்ப பிஞ்சு மாதிரி இருந்தது. இன்னொரு டைம் மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து அதை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 2-3 செடி வந்து பறித்து வேர்க்கடலையுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குமே கிளம்பிட்டோம். ரொம்ப டைம் ஆகிடுச்சு, அதனால் கிளம்பிட்டோம். ஈவினிங் டைம் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நாளைக்கு பார்ப்போம். பாய்.